அது ஒரு அழகிய கிராமம். இந்த கிராமத்தில் எங்கு பார்த்தாலும் பசுமையான வயல்களும் அழகிய பூஞ்சோலைகளும் ஓடும் நதிகளும் எங்கு பார்த்தாலும் இந்த கிராமத்தை மிகவும் அழகான காட்சிப்படுத்தினர். அந்த அழகிய கிராமத்தில் பொன்னி என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அந்த பொன்னிக்கு மல்லி என்ற பசு சிறந்த தோழியாக இருந்தது. அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். பொன்னி அந்த பசுவுக்கு தேவையான அனைத்து பொருட்கள் எல்லாம் கொடுத்து அந்த பசுவை சந்தோஷமாக வைத்து கொண்டாள். அவர்கள் இருவரும் சேர்ந்து நாட்களை நன்றாக கழித்தனர். பொன்னி மல்லியிடம் பேசும்போதெல்லாம் மல்லி மா மா என்று குரல் கொடுக்கும். ஆண்டுகள் ஓடின. திடீரென்று ஒரு நாள் நதிகள் உலர்ந்தன. வயல்களில் பசுமை இல்லாம போனது. மழையும் பெய்யவே இல்லை. பசுவும் மிகவும் சோர்ந்து போனது. மல்லிக்கு புல்லே கிடைக்கவில்லை, தண்ணீரும் கிடைக்கவில்லை. பொன்னி மிகவும் கவலை அடைந்தாள். தன்னுடைய தோழியான மல்லிக்கு உணவும் தண்ணியும் கிடைக்காததை நினைத்து பொன்னி மிகவும் வருத்தமடைந்தாள். பின்பு பொன்னி தன்னுடைய உணவை மல்லிக்கு கொடுத்தாள். தனக்கு பசிக்கும் போதெல்லாம் பொன்னி மல்லிக்கும் தன்னுடைய உணவை கொடுத்து பசியாற்றினாள். மல்லி உயிரோடு இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய சந்தோஷம் என்று நினைத்து பொன்னி அனைத்தும் செய்தாள். திடீரென்று ஒரு நாள் வானம் கருமையாகினது. மின்னல் ஒளி வீசியதே. இடியின் சத்தம். காலை பிறந்தது. திடீரென ம பெரும் மழை பெய்தது. ஆறுகள் குளங்கள் அனைத்தும் நிரம்பி வழிந்தன. சிறிது நாட்களில் வயல்வெளிகள் என்றும் பசுமையாகின. மல்லி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. பொன்னிக்கும் ஒரே சந்தோஷம். நண்பர்களே, நம்பிக்கை மட்டும் இருந்தால் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம நினைத்தது நிறைவேறியே தீரும்.
என்ன நண்பர்களே, இந்த கதை எப்படி இருந்தது என்பதை பற்றி நம்ம BUBBLE BABY TAMIL சேனலோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.